கதையை கேட்கும் முன் நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து நோட்டிபிகேஷனையும் ஆன் செய்து கொள்ளுங்கள். துறவி கையில் எடுத்த ஆயுதம். எதையும் காரண காரியத்தோடு செய்தாலும் அதை பகிரங்கமாக வெளியே தெரியாமல் பார்த்துக் கொள்வது ஜென் தத்துவத்தின் அடிப்படை. ஒரு ஜென் துறவி பேசும் பேச்சுக்கு இருப்பதைப் போல் அவரின் மௌனத்துக்கும் அர்த்தம் உண்டு. ஜென் துறவிகளின் மனநிலைக்கேற்பவே செய்கைகளும் அமையும். ஆடுவது, பாடுவது, சத்தம் போடுவது, கோபப்படுவது என ஜென் கதைகளில் அந்த துறவிகள் செய்யும் செயல்களுக்கு அளவே இல்லை. ஒரு திருடன் நம் வீட்டுக்குள் நுழைந்தால் நாம் என்ன செய்வோம்? ஒன்று பயந்து நடுங்குவோம், சிலர் எதிர்த்து போராடக்கூட செய்வார்கள், சிலர் சத்தம் போட்டு ஊரை கூட்டுவார்கள். ஜப்பானில் வாழ்ந்த ஜென் துறவி ஷிஜிரி கோஜூன் என்ன செய்தார் தெரியுமா? அது ஒரு முன்னிரவு பொழுது. தன் ஆசிரமத்தின் தாழ்வாரத்தில் அமர்ந்து படித்துக் கொண்டிருந்தார் ஷிசிரி கோஜூன். அவர் படித்துக் கொண்டிருந்தது புத்த ஜாதக கதைகள். அதில் அப்படியே ஆழ்ந்து போயிருந்தார். திடீரென்று ஒரு சத்தம். ஏய், உன்னைத்தான், இப்போ திரும்ப போறியா இல்லையா? ஷிசிரி நிமிர்ந்து பார்த்தார். ஒருவன் கையில் மின்னும் கத்தியுடன் அவரை முறைத்து பார்த்துக் கொண்டிருந்தான். அந்த ஆசிரமத்தில் வேறு யாராவது இருக்கிறார்களா என்று நோட்டம் விட்டான். நீ யாரப்பா? உனக்கு என்ன வேண்டும்? நானா? இன்னுமா உனக்கு புரியல? உன் வீட்டுல திருட வந்திருக்கேன். உன்கிட்ட இருக்கிற பணத்தை எல்லாத்தையும் கொடு. இல்லன்னா என்ன நடக்கும் தெரியுமா? என்ன நடக்கும்? என் கையில என்ன இருக்கு பார்த்தல்ல? பணம் வேணுமா உயிர் வேணுமா? சரி சரி, உனக்கு பணம் தானே வேண்டும். என்னை தொந்தரவு செய்யாதே, நீயே போய் எடுத்துக்கொள். அதோ அந்த மேசை இழுப்பறையில் சிறிது பணம் வைத்திருக்கிறேன் என்ற ஜென் துறவி மீண்டும் புத்த ஜாதக கதையை படிப்பதில் ஆழ்ந்து விட்டார். திருடன் அசந்து போனான். என்னடா இது, இப்படியும் ஒரு மனுஷனா? என் கையில இருக்கிற கத்தியை பார்த்தும் கூட இந்த ஆளுக்கு பயமே வரலையே. ஒருவேளை வேற யாராவது பின்னாடி வந்து நம்மள அடிச்சு போட திட்டம் போட்டிருக்கானா? சேச்சே, அப்படி இருக்காது. ஆளை பார்த்தா சாது மாதிரி தான் தெரியுது. அப்படியே யாராவது இருந்திருந்தாலும் இந்நேரம் என்ன பிடிக்க வந்திருக்கணுமே. இப்படியெல்லாம் யோசித்தவனாக அவன் ஜென் துறவி காட்டிய மேசை அருகே போனான். மேசையை திறந்தான். அதிலிருந்த மொத்த பணத்தையும் அப்படியே எடுத்தான். அப்போது சிஷிரியின் குரல் கேட்டது. என்னப்பா, பணத்தை எடுத்து விட்டாயா? நான் சொன்னேன் என்பதற்காக மொத்த பணத்தையும் எடுத்துக்கொண்டு போய்விடாதே. நாளை நான் செலுத்த வேண்டிய வரி பாக்கி கொஞ்சம் இருக்கிறது. அதற்காக கொஞ்சம் பணத்தை மட்டும் எனக்காக வைத்துவிடு. என்ன சரியா? திருடன் யோசனையுடன் அவரை பார்த்தான். அந்த துறவியின் குரல் அவனை என்னவோ செய்தது. அவனால் அதை அலட்சியம் செய்ய முடியவில்லை. எடுத்த மொத்த தொகையிலிருந்து சிறிது பணத்தை எடுத்து மேசை இழுப்பறையில் வைத்தான். கிளம்பினான். அவன் வாசல் கதவை அடைந்த போது சிஷிரியின் குரல் அவனை தடுத்தது. ஏனப்பா, வந்தாய், என் பணத்தை எடுத்தாய், ஒரு நன்றி கூட சொல்லாமல் போகிறாயே, இது உனக்கே சரி என்று தோன்றுகிறதா? திருடன் அதிர்ந்து போனான். இவ்வளவு தைரியமாக தன்னிடம் பேசும் ஒரு மனிதனை அவன் வாழ்நாளில் கண்டதே இல்லை. அவன் சிஷிரியின் அருகே வந்தான்.
எனக்கு பணம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி ஐயா என்றான். வெளியேறினான். ஷிசிரி மறுபடியும் வாசிப்பதில் ஆழ்ந்து போனார். அந்த திருடன் வெகு நாள்களாக பல வழக்குகளாக உள்ளூர் காவலர்களால் தேடப்பட்டு வந்தவன். ஷிசிரியின் ஆசிரமத்திலும் அவன் கைவரிசை காட்டிய செய்தி வெளியே பரவியது. காவலர்கள் தங்கள் தேடுதல் வேட்டையை தீவிரப்படுத்தினார்கள். ஒரு நாள் அவன் மாட்டிக்கொண்டான். விசாரணை நடந்தது. ஷிசிரியின் ஆசிரமத்தில் திருடியதற்கு சாட்சி சொல்லும்படி அவருக்கு அழைப்பு போனது. அவரும் வந்தார். அவரிடம் விசாரித்தார்கள். இவன் என்னிடம் எதையும் திருடவில்லை. என்னிடமிருந்து சிறிது பணத்தை பெற்றுக் கொண்டான். அதற்கு நன்றி கூட சொல்லிச் சென்றான் என்றார் ஷிசிரி கோஜூன். அப்படி அவர் சொன்னது அவன் உள்ளத்தை தொட்டுவிட்டது. ஆனாலும் பிற குற்றங்களுக்காக அந்த திருடன் சிறையில் அடைக்கப்பட்டான். வெளியே வந்ததும் அவன் ஷிசிரியிடமே சீடனாக சேர்ந்தான். பல ஆண்டுகள் அவருடன் இருந்து ஞானமும் பெற்றான். கருணை, இதை போல மனிதர்களை கலங்கடிக்க செய்யும் சிறந்த ஆயுதம் வேறு இருக்க முடியாது. அந்த ஆயுதத்தை கையில் எடுத்திருந்தார் ஜென் துறவி சிஷிரி. அதற்கான பலன் கிடைத்தது. அதோடு திருட வந்தவனுக்கே நன்றி சொல்லி பணம் பெற்று செல்லும் பண்பை கற்றுக் கொடுத்தது அவர் திறமை. இரக்கம், கருணை இந்த குணங்களுக்கு எப்பேற்பட்ட கல் நெஞ்சக்காரரையும் கரை வைக்கும் சக்தி உண்டு. ஜென் தத்துவம் காலம் காலமாக வலியுறுத்துவது இந்த குணங்களைத்தான். ஏற்றுக்கொள்ளாத அன்பளிப்பு. ஒரு கிராமத்தில் வயதான போர் வீரரும் ஜென் ஆசிரியருமான ஒருவர் வசித்து வந்தார். முதுமையை அடைந்திருந்தாலும் சண்டையில் யாரையும் எளிதில் வெல்லும் ஆற்றலை பெற்றிருந்தார். அவருடைய பொறுமையும் பெருமையும் சுற்று வட்டாரங்களில் இருந்த கிராமங்களிலும் நகரங்களிலும் பரவியிருந்தது. பல மாணவர்கள் அவரிடம் சேர்ந்து போர் பயிற்சிகளை கற்று வந்தனர். ஒரு நாள் வாலிப வயதுடைய போர் வீரன் ஒருவன் அந்த கிராமத்திற்கு வந்தான். அவன் முதிய வயதினரான ஆசிரியரை எப்படியும் வலுச்சண்டைக்கு அழைத்து அவரை முதன் முதலாக வென்றவன் என்ற பட்டத்தினை பெற வேண்டும் என்ற எண்ணத்துடன் அந்த ஊருக்கு வந்திருந்தான். அவனுக்கு எதிரியிடம் இருக்கும் குறைபாட்டினை எளிதில் அறிந்து கொள்ளும் திறமையும் இடியை போன்ற வேகத்துடன் மின்னலென கண்ணிமைக்கும் நேரத்தில் பாய்ந்து தாக்கும் ஆற்றலையும் பெற்றிருந்தான். கருணையே இல்லாத அவன் எதிரியினை வெகுநேரம் உற்று நோக்குவான். எதிரி முதல் அடியை எடுத்து வைக்கும் வரையில் அவர்களை கூர்ந்து நோக்குவான். எதிரி முதல் அடியை எடுத்து வைத்ததும் அவர்களுடைய சண்டை திறனில் உள்ள குறைபாட்டினை அறிந்து உடனடியாக தன்னுடைய ஆற்றலை எல்லாம் ஒருமுகப்படுத்தி எதிரியை தாக்கிக் கொள்ளும் ஆற்றலை பெற்றிருந்தான். இதுவரை இந்த வாலிபனிடம் அவனுடைய முதல் இடியென தாக்கும் அடியிலிருந்து யாரும் உயிர் தப்பி பிழைத்தது இல்லை. தன்னுடைய மாணவர்கள் பலரும் இந்த கெட்ட நோக்குடைய வாலிப போர் வீரனை பற்றி சொல்லி தடுத்த போதும் முதிய ஜென் ஆசிரியர் மிகவும் மகிழ்ச்சியுடன் அந்த வாலிபன் விட்ட சவாலான சண்டைக்கு ஒத்துக்கொண்டார். இருவரும் போர் செய்யும் இடத்திற்கு சென்றனர். ஊர் மக்களும் மாணவர்களும் சண்டையினை பார்ப்பதற்காக சுற்றி நின்று கொண்டிருந்தனர். சண்டை ஆரம்பித்த உடனேயே வாலிப போர் வீரன் ஆசிரியரை ஜப்பானிய மொழியில் இருந்த இழிவான வார்த்தைகளை எல்லாம் உபயோகப்படுத்தி திட்ட ஆரம்பித்தான். கீழே இருந்த குப்பை கூளங்களை அள்ளி ஆசிரியர் மேல் வீசினான். அவருடைய முகத்தில் படுமாறு காரி உமிழ்ந்தான். ஒரு மனிதனை எதை எதையெல்லாம் செய்தால் அவமானப்படுத்த முடியுமோ அத்தனை விதமான செயல்களையும் செய்தான்.
கெட்ட வார்த்தைகளை உபயோகப்படுத்தி கோபமூட்டும்படி பேசி சாபமிட்டான். இப்படியாக ஒரு மணி நேரத்திற்கும் மேல் சென்று இருக்கும். ஆனால் ஜென் ஆசிரியர் எந்தவிதமான உணர்ச்சியையும் காட்டாமல் அமைதியாக உறுதியுடன் நின்று கொண்டிருந்தார். கடைசியில் வார்த்தைகள் கிடைக்காமல் இளைஞன் சோர்வடைந்து தன்னுடைய திட்டம் பலிக்காமை கண்டு முதியவரை வெல்வது கடினம் என்று நினைத்துக் கொண்டு அவமானத்துடன் அந்த இடத்தை விட்டு சென்று விட்டான். முதிய ஆசிரியர் வாலிபனின் எல்லா விதமான அவமான செயல்களுக்கும் கோபமே படாமலும் பதிலே தராமலும் சண்டையிடாமலும் அமைதியாக நின்று கொண்டிருப்பதை பார்த்த மாணவர்கள் ஆசிரியரை சூழ்ந்து கொண்டு கும்பலாக ஒரே நேரத்தில் கேள்வி கேட்க ஆரம்பித்தனர். எப்படி நீங்கள் இப்படிப்பட்ட அவமானமான வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு அமைதியாக நிற்க முடிந்தது? எதனால் அந்த கேடுகெட்ட இளைஞன் சண்டை போடாமலே இங்கிருந்து ஓடிவிட்டான் என்று அடுக்கடுக்காக கேள்விகளை கேட்டுக்கொண்டே சென்றனர். அவை எல்லாவற்றிற்கும் சேர்த்து ஒரே பதிலாக ஒரு கேள்வியை தொடுத்தார் அந்த ஆசிரியர். யாரோ ஒரு விருந்தினர் உங்களை பார்க்க வருகிறார். வருகிறவர் உங்களுக்கு ஒரு பொருளை அன்பளிப்பாக தருகிறார் என்று வைத்துக் கொள்வோம். நீங்கள் அதனை பெற்றுக்கொள்ளவில்லை என்றால் அந்த அன்பளிப்பு யாரை சேரும் என்று கேட்டார் ஜென் ஆசிரியர். அனைவரும் ஒரே குரலில் வந்த விருந்தினரையே சேரும் என்றனர். இப்போது புரிந்திருக்கும் இந்த கதையின் கருத்து என்னவென்று. புரியவில்லை என்றால் புரியும் வரை இந்த கதையை நிதானமாக கேளுங்கள். மூன்று தலைகள். மாமன்னர் அசோகர் குடிமைப் பணிகளை பார்வையிட்டு அரண்மனை திரும்பிக் கொண்டிருந்தார். போரே வேண்டாம், போரே மன்னனின் தொழில் என்றிருந்த அவர் புத்தரின் பாதையில் அன்பு வழி போதும் என்று மனதளவில் மாற்றம் அடைந்திருந்த நேரம். இப்போது அவருக்கு எதிரில் வந்து கொண்டிருந்த ஒரு வயோதிக துறவியும் அவரது சீடர்களும் மன்னருக்கு வழிவிட்டு ஒதுங்கி நின்றனர். அசோகரின் பார்வை ஒதுங்கி நின்ற துறவி மீது பட்டது. உடனே தமது ரதத்தை நிறுத்திவிட்டு இறங்கி சென்று புத்த பிக்ஷுவின் காலில் நெடுஞ்சான் கிடையாக விழுந்தார். அவரது முடி துறவியின் காலில் பட்டது. ஒரு புன்னகையுடன் துறவி தமது கைகளை உயர்த்தி மன்னரை ஆசீர்வதித்தார். இதை பார்த்து கொண்டிருந்த அமைச்சருக்கு ஒரே சங்கடம். எத்தனை பெரிய ராஜ்யத்தின் அதிபதி, உலகமே வியக்கும் ஒரு பேரரசன், போயும் போயும் இந்த பரதேசியின் காலில் விழுந்து முடியை வேறு காலில் பட வைத்து விட்டாரே என்று நினைத்து உள்ளுக்குள் கொஞ்சம் கோபமும் எரிச்சலும் அடைந்தார். அரண்மனை சென்றதுமே அசோகரிடம் தனது வருத்தத்தை வெளிப்படுத்தினார். அமைச்சரின் பேச்சை கேட்ட மன்னர் சிரித்தார். ஆனால் அமைச்சரின் கேள்விகளுக்கு பதில் அளிக்கவில்லை. அவரிடமிருந்து ஒரு விசித்திர உத்தரவு வந்தது அமைச்சருக்கு. மந்திரியாரே, ஒரு ஆட்டுத்தலை, ஒரு புலித்தலை, ஒரு மனிதத்தலை மூன்றும் எனக்கு உடனே வேண்டும், ஏற்பாடு செய்யுங்கள் என்றார் மன்னர். நாம் சொன்னதென்ன, இவர் உத்தரவென்ன என்ற திகைப்புடன் கட்டளையை சிரமேற்கொண்டு ஏவலாட்களை நாடெங்கும் அனுப்பினார் அமைச்சர். ஆட்டுத்தலைக்கு அதிகம் கஷ்டப்படவில்லை, கறிக்கடையில் கிடைத்துவிட்டது. புலித்தலைக்கு ரொம்பவே அலைய வேண்டி வந்தது. கடைசியில் ஒரு வேட்டைக்காரனிடம் அதுவும் கிடைத்துவிட்டது. ஆனால் மனித தலை, உயிரோடு இருப்பவனை வெட்டி தலையை எடுத்தால் அது கொலை. என்ன செய்யலாம் என யோசித்த போது வழியில் ஒரு சுடுகாடு தென்பட்டது.
அங்கே புதைக்க கொண்டு வந்த ஒரு பிணத்தின் தலையை எடுத்துக்கொண்டனர். மன்னரிடம் கொண்டு போனார்கள். 3 தலைகளையும் பார்த்த அசோக மன்னர் தன் அமைச்சரிடம், சரி மந்திரியாரே, இந்த மூன்றையும் எடுத்துக்கொண்டு சந்தையில் விற்று பொருளாக்கி வாருங்கள் என்றார். மன்னரின் கட்டளைப்படி சந்தைக்கு சென்றவர்களுக்கு ஆட்டுத்தலையை விற்பதில் எந்த சிக்கலும் இல்லை. பதிலுக்கு பண்டமும் கிடைத்தது. புலியின் தலையை வாங்க யாரும் முன்வரவில்லை. பலரும் அதை வேடிக்கைதான் பார்த்தார்கள். கடைசியில் ஒரு பணக்காரர் தன் வேட்டை மாளிகையை அலங்கரிக்க அதை நல்ல விலை கொடுத்து வாங்கிக் கொண்டார். இப்போது மனித தலைதான் மிச்சம் இருந்தது. அதை பார்க்கவே யாரும் விரும்பவில்லை. அருவருத்து ஓடினர். வேறு வழியின்றி மனித தலையுடன் அரண்மனைக்கே திரும்பினர் ஏவலாட்கள். மன்னரிடம் போய் விவரத்தை சொன்னார் அமைச்சர். அப்படியா, சரி, யாரிடமாவது இலவசமாக கொடுத்து விட்டு வந்துவிடுங்கள் என்றார் மன்னர். ஒரு நாள் எல்லாம் அலைந்தும் கூட இலவசமாக கூட அதை யாரும் பெற்றுக்கொள்ள முன்வரவில்லை. விஷயத்தை கேட்ட அசோக மன்னர் புன்சிரிப்புடன் இப்படி கூறினார். மந்திரியாரே, நீங்கள் தெரிந்து கொண்டது என்ன என்றார். அமைச்சர் மௌனம் காத்தார். மனிதனின் உயிர் போய்விட்டால் இந்த உடம்புக்கு மரியாதை ஏது? சக மனிதன் தானே, வாங்கி வைத்துக் கொள்ளலாம் அல்லவா? ஆனால் நடைமுறையில் இலவசமாக கொடுத்தாலும் அருவருத்து ஓடுகிறார்கள். இதை யாரும் தொடக்கூட மாட்டார்கள். இருந்தும் இந்த உடம்பு உயிரும் துடிப்புமாக உள்ள போது என்ன ஆட்டம் ஆடுகிறது? செத்த பின்பு நமக்கு மதிப்பில்லை என்பது நமக்கு தெரியும். ஆனால் உடலில் உயிர் இருக்கும் போதே தம்மிடம் எதுவும் இல்லை என்று உணர்ந்தவர்கள்தான் ஞானிகள். அத்தகைய ஞானிகளை விழுந்து வணங்குவதே ஞானத்தை பெறும் முதல் வழி என்றார். அமைச்சர் தலை கவிழ்ந்து நின்றார். புத்தாவினை உடைத்துக் கொடு. ஒரு வேலையில்லாத மனிதன் வெடவெடக்கும் குளிர்கால இரவில் புத்தருடைய கோயிலுக்கு வந்தான். கோயிலில் இருந்த புத்த விக்கிரகத்திற்கு முன்பு மண்டியிட்டு அமர்ந்து தன்னுடைய பிரார்த்தனையை செய்தான். பிரார்த்தனையை முடித்தவன் கண்களில் பொல பொலவென கண்ணீர் வழிய சத்தமாக அழுது புலம்ப ஆரம்பித்தான். அந்த கோயிலின் தலைமை குருவாக தர்ம ஆசிரியராக இருந்தவர் விங்சி என்பவர். அழுகின்றவனை பார்த்து, என்ன ஆயிற்று, எதற்காக அழுகிறாய் என்று விசாரிக்க ஆரம்பித்தார். அந்த ஏழை மனிதன், ஐயா, மேன்மை பொருந்திய ஆசிரியரே, என்னுடைய மனைவியும் குழந்தைகளும் சாப்பிட்டு பல நாட்கள் ஆகிவிட்டது. நானும் என்னால் முடிந்தவரை உழைத்து அவர்களை காப்பாற்ற முயற்சித்தேன். ஆனால் இந்த நகரத்தில் என்னால் ஒரு வேலையையும் கண்டுபிடிக்க முடியவில்லை. இந்த குளிர்காலத்தில் போதிய உணவோ சரியான உடையோ இல்லாததால் நானும் மூட்டு வலியாலும் மற்ற பிற வியாதிகளாலும் துன்பப்படுகிறேன். என்னுடைய குடும்பத்தில் உள்ளவர்கள் பட்டினியுடன் இன்னும் எத்தனை நாளுக்கு உயிருடன் இருப்பார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. அதனால்தான் நான் புத்தரிடம் வந்து என்னுடைய துன்பங்களை நீக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தேன். என் நிலையை நினைத்து எனக்கே வருத்தமாக இருந்தது. அதனால் என்னையும் அறியாமல் கண்ணீர் விட்டு அழுதுவிட்டேன் என்று விங்சியை பார்த்து பதிலளித்தான். விங்சி மனதிற்குள், புத்த பிக்ஷுக்களாகிய நம்மிடம் பணம் கிடையாது, இவனுடைய அவசரத்திற்கு ஏதாவது உதவி செய்ய வேண்டுமே, ஆனால் என்ன செய்வது, ஒன்றும் புரியவில்லையே என்று நினைத்துக் கொண்டிருந்தவர் தன் எதிரே இருந்த தங்க முலாம் பூசிய புத்தர் விக்கிரகத்தை பார்த்தார். உடனே தன்னுடைய சீடர்களை கூப்பிட்டு புத்தருடைய ஒரு கையினை அந்த விக்கிரகத்திலிருந்து பிரித்து எடுத்து அதிலிருக்கும் தங்க முலாமினை சேகரித்து வேலையில்லாத அந்த ஏழை மனிதரிடம் கொடுங்கள் என்று கூறிவிட்டு அந்த ஏழை மனிதனை பார்த்து, ஒரு பொற்கொல்லனிடம் சென்று இந்த தங்கத்தினை விற்று வரும் பணத்தினை கொண்டு உன்னுடைய அவசர தேவைகளை பூர்த்தி செய்து கொள் என்று கூறினார். அங்கிருந்த சீடர்களும் மற்ற பிக்ஷுக்களும் கோபமடைந்து, எப்படி நீங்கள் புத்தர் சிலையை உடைத்து மற்றவர்களுக்கு கொடுக்கலாம் என்று கேட்டு புத்தருடைய விக்கிரகத்திலிருந்து கையை எடுத்து கொடுப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். ஆசிரியர் விங்சி அமைதியாக, உங்களுக்கு தர்மம் என்றால் என்ன என்று இன்னும் புரியவில்லை. நான் இதனை செய்வதே புத்தருக்கு செய்யும் மரியாதையாகும் என்று பதிலளித்தார். எல்லாரும் குழப்பமடைந்து, நீங்கள் புத்தருடைய சிலையை அக்குவேர் ஆணிவேராக உடைக்க சொல்லுகிறீர்களே, அது எப்படி புத்தருக்கோ புத்த மதத்திற்கோ மரியாதை செய்வதாகும் என்று திருப்பி கேட்டனர். குரு விங்சி, நானும் உங்களைப் போல நம்முடைய மதத்தினையும் அதனை தோற்றுவித்த புத்தாவினையும் மதிக்கிறேன். இந்த காரியத்தினை செய்வதற்காக நான் நரகத்திற்கு செல்வதானாலும் செல்ல தயாராக இருக்கிறேன். உங்களால் முடியாவிட்டால் நானே கையினை உடைத்துக் கொடுக்கிறேன் என்றார். வேறு வழியில்லாத சீடர்கள் ஆசிரியருடைய கட்டளையின்படி சிலையின் கையை உடைத்து அதிலிருந்த தங்கத்தினை சேகரிக்க ஆரம்பித்தனர். இருந்த போதிலும் அவர்களுக்குள் நாம் உடைப்பது புத்தர் சிலையை, அதனுடைய பாகங்களை மற்றவர்களுக்கு கொடுப்பது எப்படி புத்தருக்கு செய்யும் மரியாதையாகும்? நமது ஆசிரியர் சரியான முட்டாள், புத்த மதத்தின் எதிரி என்று முணுமுணுத்தனர். அதனை கேட்ட விங்சி அதற்கு மேல் பொறுத்து கொள்ள மாட்டாமல் சத்தமாக, நீங்கள் புத்தருடைய போதனைகளை படித்ததில்லையா? அவர் புத்தர் ஆவதற்கு முன்பு தன்னுடைய 3 முன்பிறவிகளில் இளவரசர் சித்தார்த்தர் ஒன்றில் தண்ணியை புலிக்கு உணவாக கொடுத்தார். மற்றொன்றில் தன்னுடைய உடலையே வெட்டி பருந்து ஒன்றிற்கு ஆகாரமாக அளித்தார். அடுத்தபடியாக குருடன் ஒருவனுக்கு தன்னுடைய கண்களையே தானம் செய்தார். புத்தர் மற்றவர்களுக்காக எல்லா பொருட்களையும் மட்டுமல்லாமல் தன்னுடைய உடலையே கொடுத்தார். நீங்கள் அவருடைய போதனைகளை இன்னுமா புரிந்து கொள்ளவில்லை என்று கேட்டார். சாமுராயும் மரமும். தன்னை உயர்வாக மதித்துக் கொள்ளக்கூடிய ஒரு சாமுராய் போர் வீரன் ஜென் ஆசிரியர் ஒருவரை சந்திக்கச் சென்றான். சாமுராய் போர் வீரன் தன் வீர தீர செயல்களால் மக்களிடத்தில் புகழும் செல்வாக்கும் பெற்றவன். ஜென் ஆசிரியரின் தோற்ற அழகினையும் இனிய பண்பும் அருள் நிறைந்த மனத்தினையும் பார்த்தவன் திடீரென தன்னை தாழ்வு மனப்பான்மையுடன் நினைக்க ஆரம்பித்தான். ஆசிரியரை நோக்கிய சாமுராய், கொஞ்ச நேரத்திற்கு முன்பு வரை நன்றாக இருந்த நான் திடீரென எதற்காக என்னை தாழ்வு மனப்பான்மையுடன் பார்க்கிறேன்? உங்களது இருப்பிடத்திற்கு வந்ததும் ஏன் நான் என்னை தாழ்வாக நினைக்க வேண்டும்? இதற்கு முன்பு எனக்கு இந்த மாதிரியான மனநிலை வந்ததில்லையே. நான் சாவினையே பலமுறை மகிழ்ச்சியுடன் சந்தித்திருக்கிறேன். ஆனால் இப்பொழுது ஏன் நான் பயப்பட வேண்டும் என்று கேட்டான். ஆசிரியர் அதற்கு, பொறுத்திரு, எல்லோரும் இங்கிருந்து சென்றதும் உனக்கு பதில் சொல்லுகிறேன் என்றார். பலரும் ஆசிரியரை பார்க்க வருவதும் போவதுமாக இருந்தனர். காத்திருப்பதனாலேயே களைப்படைந்து சோர்ந்து போனான் சாமுராய். மாலையானதும் அனைவரும் சென்று விட்டனர். சாமுராய், இப்பொழுது உங்களால் என் கேள்விக்கு பதிலளிக்க முடியுமா என்று கேட்டான். ஆசிரியர் அதற்கு, வெளியே வா என்று அவனை கூப்பிட்டுக் கொண்டு திறந்த வெளிக்கு சென்றார்.
அது ஒரு பௌர்ணமி நாள். தொடுவானத்திலிருந்து முழு நிலவானது மறைகின்ற கதிரவனின் ஒளிப்பட்டு அழகுடன் சிவந்து ஒளிர்ந்து கொண்டிருந்தது. அங்கே தெரிகின்ற மரங்களை பார். அதோ அந்த மரமானது வானத்தை தொட்டுவிடும் உயரத்திற்கு வளர்ந்திருப்பதை பார். அதன் பக்கத்திலேயே இன்னொரு சிறிய மரம் வளர்ந்திருப்பதை பார். என்னுடைய ஜன்னலின் வழியாக பல வருடங்களாக அவற்றை பார்த்துக் கொண்டிருக்கிறேன். அவைகளுக்குள் எந்த பேதமும் இருந்ததில்லை. அந்த சின்ன மரம் பெரிய மரத்தினை பார்த்து ஏன் தாழ்ந்து போனவனாக என்னை நினைத்துக் கொள்கிறேன் என்று ஒரு பொழுதும் கேட்டதில்லை. இது சிறிய மரம், அது பெரிய மரம், ஏன் அவைகளுக்குள் காதோடு காதாக குசு குசுவென பேசியதை என்னால் ஒரு நாளும் கேட்க முடியவில்லை. ஏனென்றால் அவைகள் தங்களுக்குள் ஒப்பிட்டு பார்த்துக் கொள்வதில்லை. ஆசிரியர் சாந்தமான குரலில், நீ என்னிடம் பதிலினை எதிர்பார்க்க வேண்டாம், உனக்கே பதில் தெரிந்திருக்கிறது என்றார். குரு சிஷ்யன். ஒரு குருவும் அவருடைய சீடர்களும் ஆற்றங்கரையோரம் கலகலப்பாக பேசிக்கொண்டே சென்றனர். ஒரு சீடன் கேட்டான், குருவே, பூர்வாசிரமத்தில் நீங்கள் ஒரு பெரிய போர் வீரராக இருந்ததாகவும் பல நாடுகளுக்கு பயணம் செய்து வெற்றி மேல் வெற்றிகளை குவித்ததாகவும் மூத்த சீடர்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள். நிஜம்தானா? நிஜம்தான். ஆனால் அதெல்லாம் அந்த காலம். இப்போது நான் ஆயுதங்களை கைவிட்டு விட்டேன் என்றார் குரு. ஏன் குருவே, போர் தவறா? ஆயுதங்களே வேண்டாமா? சரி தவறு என்பதல்ல என் வாதம். ஒரு கட்டத்துக்கு மேல் புத்தி கூர்மையும் அமைதியையும் விட சிறந்த ஆயுதம் எதுவும் இல்லை என்று எனக்கு புரிந்துவிட்டது. குருவின் வார்த்தைகளில் சீடர்களுக்கு நம்பிக்கை பிறக்கவில்லை. அவரை சோதித்து பார்த்துவிட முடிவு செய்து ஒரு திட்டம் போட்டனர். நாளை குரு தியானத்தில் இருக்கும்போது நாம் இருவரும் மறைந்திருந்து அவரை தாக்குவோம். அப்போது அவர் ஆயுதங்களை எடுக்காமல் நம்மை எப்படி சமாளிக்கிறார் என்று பார்ப்போம் என்று முடிவு செய்தனர். மறுநாள் வகுப்புகள் முடிந்ததும் குரு வழக்கம் போல தியானத்தில் ஆழ்ந்துவிட இந்த இரு சீடர்கள் மட்டும் ஓலைத்தட்டிகளுக்கு அப்பால் மறைந்து கொண்டனர். சில நிமிடங்கள் கழித்து இருவரும் மெல்ல வெளியில் வந்தனர். பேசி வைத்தபடி இருவரும் குருவின் மீது ஏக காலத்தில் இரு பக்கம் இருந்தும் பாய்ந்தனர். குருவின் முகத்தில் எந்தவித சலனமும் இல்லை. அவர்கள் பக்கத்தில் நெருங்கும் வரை கண்களை மூடி அமைதியாக இருந்த குரு கடைசி வினாடியில் சற்று முன்னே வந்து குனிந்து கொண்டார். சீடர்கள் இருவரும் மடேர் என்று மோதிக்கொண்டு தரையில் விழுந்து உருண்டனர். எதுவும் நடக்காதது போல் தியானத்தை தொடர்ந்தார் குரு. குழப்பம் குருவே, குழப்பம். புகழ்பெற்ற துறவி அவர். அவருக்கு ஏராளமான மாணவர்கள். ஒரு நாள் அந்த துறவியின் பழைய மாணவர் ஒருவர் அவரை பார்க்க வந்தார். பரஸ்பர விசாரிப்புகளுக்கு பிறகு, குருவே, எனக்கு ஒரு குழப்பம் என்று ஆரம்பித்தார் மாணவர். என்ன குழப்பம்? நான் உங்களிடம் படித்த தியானத்தை முறையாகத்தான் பின்பற்றுகிறேன், கவனமாகத்தான் செய்கிறேன். அதனால் எனக்கு மன அமைதி, புத்தி கூர்மை கிடைக்கிறது. அதை நான் அனுபவபூர்வமாக உணர்கிறேன். மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி. இதில் என்ன குழப்பம்? குருவே, நான் தியானத்தில் இல்லாத வேளைகளில் முழுமையாக நல்லவனாக இருக்கிறேனா என்று சந்தேகம் இருக்கிறது. அது எனக்கே ஒரு சில நேரங்களில் தெரிகிறது. ஒரு நாள்களில் நானும் ஒன்றிரண்டு தவறுகளை செய்கிறேன். தியானம் பழகிய ஒருவன் இப்படி செய்வது சரிதானா? இதை யோசிக்கும் போது என் உள்ளம் குன்றி சிரித்து விடுகிறது. குருநாதர் சிரித்தார். ஆக நீ தியானமும் செய்கிறாய், தவறுகளும் செய்கிறாய், அப்படித்தானே? ஆமாம் குருவே. அது தவறில்லையா?
இல்லை இல்லை, நீ தினமும் தியானம் செய், தினமும் தவறு செய், தினமும் தியானம் செய், தினமும் தவறு செய். கொஞ்ச நாளில் இதில் ஏதேனும் ஒன்று நின்றுவிடும். ஐயோ, ஒருவேளை தவறு நிற்பதற்கு பதில் தியானம் நின்றுவிட்டால் அதுவும் நல்லதுதான். உன்னுடைய இயல்பு எது என்று உனக்கே புரிந்துவிடும் இல்லையா? வெற்றியை தீர்மானிப்பது யார்? இரு நாட்டு படைகளுக்கும் இடையே வெகு மும்முரமாக சண்டை நடந்து கொண்டிருந்தது. எதிரி நாட்டு படையிடம் கிட்டத்தட்ட தோற்றுவிட்ட நிலை. ஆனாலும் தாய்நாட்டு படை தளபதிக்கு போரை இழக்க மாட்டோம் என்ற அசாத்திய நம்பிக்கை. ஆனால் துணைத் தளபதி உள்ளிட்ட அவன் வீரர்களுக்கு அந்த நம்பிக்கை கிஞ்சித்தும் இல்லை. எல்லோரும் ஓடுவதில் குறியாக இருந்தனர். என்னதான் நம்பிக்கை இருந்தாலும் வீரர்கள் இல்லாமல் தனி ஆளா என்ன செய்ய முடியும்? கடைசி நாள் சண்டை. போர்க்களத்துக்கு போகும் வழியில் ஒரு கோயிலை கண்டார்கள். உடனே தளபதி வீரர்களை எல்லாம் அழைத்து, சரி வீரர்களே, நாம் ஒரு முடிவுக்கு வருவோம். இதோ இந்த கோயிலுக்கு முன்பு ஒரு நாணயத்தை சுண்டி விடுகிறேன். அதில் தலை விழுந்தால் வெற்றி நமக்கே, பூ விழுந்து விட்டால் நாம் தோற்பதாக அர்த்தம். இப்படியே திரும்பி விடுவோம். வெற்றியா தோல்வியா நமக்கு மேல் உள்ள சக்தி தீர்மானிக்கட்டும். சரியா? ஆ, நல்ல யோசனை, அப்படியே செய்வோம். நாணயத்தை சுண்டினான் தளபதி. காற்றில் மிதந்து வீரென்று சுழன்று தரையில் விழுந்தது நாணயம். தலை விழுந்தது. வீரர்கள் உற்சாகத்தில் மிதந்தனர். வெற்றி வெற்றி என்று எக்காலமிட்டபடி போர்க்களம் நோக்கி ஓடினர். வெகு வேகமாக சண்டையிட்டனர் எதிரி நாட்டவர்களோடு. அட, என்ன ஆச்சரியம்! அந்த சிறிய படை எதிரி நாட்டின் பெரும் படையை வீழ்த்திவிட்டது. துணைத் தளபதி வந்தான். நாம் வென்று விட்டோம், கடவுள் தீர்ப்பை மாற்ற முடியாதல்லவா என்றான் உற்சாகத்துடன். ஆமாம், உண்மைதான் என்றபடி அந்த நாணயத்தை துணைத் தளபதியிடம் கொடுத்தான் தளபதி. நாணயத்தின் இரு பக்கங்களிலும் தலை. கடவுளுடன் ஒரு பேட்டி. ஒரு நாள் கடவுளை பேட்டி எடுப்பதாய் கனவு வந்தது அவனுக்கு. உள்ளே வா. அழைத்த கடவுள், என்னை பேட்டி எடுக்க வேண்டுமா? ஆமாம், உங்களுக்கு நேரம் இருந்தால் கொடுங்கள். இது அவன். கடவுள் சிரித்தார். என் நேரம் முடிவற்றது, எதையும் செய்ய போதுமானது. சரி, என்ன கேட்கப் போகிறாய்? மனித இனத்தில் உங்களை ஆச்சரியப்படுத்துவது எது? கடவுள் சொன்னார், மனிதன் ரொம்ப நாள் குழந்தையாக இருக்க பிடிக்காமல் சீக்கிரம் வளர்ந்து பெரியவனாகிறான். ஆனால் வளர்ந்த பிறகு குழந்தையாகவே நீண்ட காலம் இருக்கிறான். பணத்துக்காக உடல் ஆரோக்கியத்தை இழக்கிறான். பின்னர் இழந்த நிலத்தை திரும்ப பெற எல்லா பணத்தையும் இழக்கிறான். எதிர்காலத்தை பற்றியே எப்போதும் கவலையுடன் யோசிப்பதில் இப்போது வாழ்ந்து கொண்டிருக்கும் நிகழ்காலத்தை மறந்து விடுகிறான். நிகழ்காலமும் எதிர்காலமும் அவனுக்கு இல்லாமலே போகிறது. சாகாமல் இருக்க வாழ்கிறான், ஆனால் வாழாமலே சாகிறான். கடவுளின் கைகள் லேசாக அசைந்தன. சில நொடிகள் மௌனம். ஒரு தந்தையாக இந்த பூமியில் உள்ள உங்களின் பிள்ளைகளுக்கு சொல்ல விரும்பும் வாழ்க்கை பாடம் என்ன? மீண்டும் கேட்டான்.
கடவுளிடமிருந்து ஒரு புன்னகை. கண்ணா, யாரும் தன்னை நேசிக்க வேண்டும் என்று வலுவில் முயற்சிக்காதே. நேசிக்கப்படும் அளவு நடந்து கொள். வாழ்க்கையில் ஒருவன் சம்பாதிக்கும் விஷயங்கள் மதிப்புடையதல்ல, அதை எப்படி சம்பாதித்தான் என்பதில்தான் அதன் மதிப்பு இருக்கிறது. ஒன்றை விட ஒன்று சிறந்தது என்று ஒப்பிடுவதே கூடாது. எல்லாம் இருக்கிறவன் பணக்காரன் என்று நினைக்காதே. உண்மையில் யாருக்கு தேவை குறைவோ அவன்தான் பணக்காரன். நாம் நேசிக்கும் ஒருத்தரை புண்படுத்த ஒரு சில நொடிகள் போதும். ஆனால் அதை ஆற்ற பல ஆண்டுகள் ஆகும். நம்மை நேசிக்கும் பலருக்கு அதை சரியாக வெளிப்படுத்த தெரியாமல் இருப்பதுதான் நிஜம். பணம் இருந்தால் எல்லாவற்றையும் வாங்க முடியும் என்று நினைப்பதே தவறு. சந்தோஷத்தை ஒருபோதும் வாங்க முடியாது. இரண்டு பேர் ஒரே விஷயத்தை பார்த்தாலும் அவர்கள் பார்க்கும் விதம் வேறு வேறாக இருக்கும் என்பதை புரிந்து கொள். ஒரு நல்ல நண்பனுக்கு அடையாளம் சக நண்பனை பற்றி எல்லாம் தெரிந்து வைத்திருப்பதும் எந்த சூழலிலும் அவனை விரும்புவதுமே. அடுத்தவனை மன்னிக்க தெரிந்தால் மட்டும் போதாது, தன்னைத்தானே மன்னித்துக் கொள்ளும் தன்மையும் வேண்டும். நீ சொன்னதை மற்றவர் மறக்கலாம், நீ செய்ததையும் மறந்து போகலாம். ஆனால் உன்னால் அவர்கள் பெற்ற உணர்வுகளை ஒருபோதும் மறக்க மாட்டார்கள். பேட்டி முடிந்தது என்று சொல்லும் விதமாக கண்களால் சிரித்தார் கடவுள். அவரது கதவுகள் மூடின. தேவையானது கிடைத்த சந்தோஷத்துடன் விழித்து எழுந்து கொண்டான் அவன். இந்தாப்பா உன் சந்தோஷம். ஒரு ஊரில் ஒரு பெரிய கோடீஸ்வரன் இருந்தான். அவனிடம் இல்லாத விஷயங்களே இல்லை. அத்தனைக்கும் அளவுக்கு அதிகமாக கொட்டி கிடந்தன. ஆனால் சந்தோஷமும் நிம்மதியும் தான் இல்லை. சரி, உள்ளூரில் தான் கிடைக்கவில்லை, வெளியூர் விதவிதமான நாடுகளுக்கு போனால் கிடைக்கும் என்று தேடி தேடி போனான். நிம்மதி கிடைத்த பாடில்லை. மனதிற்குள்ளே எப்பவும் பரபரப்பு. எந்த ஊருக்கு போனாலும் அடுத்த நாளே வீட்டில் என்ன ஆச்சோ, தண்டவாள பெட்டி பத்திரமாக இருக்குமாங்கிற பயம், சொந்தக்காரர்களே அமுக்கி விடுவார்களா என்ற சந்தேகம். சரி, இதை மறந்தாவது தொலைக்கலாம் என்று சரக்கு, பொண்ணு, போதைப் பொருள் என்று சகலத்திலும் இறங்கிவிட்டான். ஆனாலும் அதிலும் நிம்மதி கிடைக்கவில்லை. சி, போதுமடா இந்த வாழ்க்கை, இனி துறவரத்தில் இறங்கி சன்னியாசியாக போய்விடலாம், அமைதி கிடைக்கும் என்று யாரோ சொல்ல அவனும் துறவரத்தில் இறங்கினான். உடனே அவன் வீட்டில் இருந்த தங்கம், வைரம், வைடூரியம், எக்கச்சக்க பணம் எல்லாவற்றையும் ஒரு மூட்டையாக கட்டிக்கொண்டு ஒரு துறவியை பார்க்க போனான். அப்போது துறவி ஒரு மரத்தடியில் உட்கார்ந்து கொண்டிருந்தார். அதை பார்த்த அந்த கோடீஸ்வரன் அந்த மூட்டையை துறவியின் காலடியில் வைத்துவிட்டு, குருவே, இதோ என்னோட மொத்த சொத்தும் இதுல இருக்கு. இனி இவை எதுவுமே எனக்கு வேண்டாம். எனக்கு அமைதியும் சந்தோஷமும் தான் வேண்டும். அடுத்து என்ன செய்யணும் சொல்லுங்க என்று சொல்லி கும்பிட்டான். எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டிருந்த துறவி உடனே அந்த மூட்டையை வேகமாக பிரித்து பார்த்தார். அந்த மூட்டை முழுவதும் கண்ணை பறிக்கும் அளவுக்கு தங்கமும் வைர வைடூரியங்களும் கட்டுக்கட்டாக பணமும் இருந்தது. துறவி சடார் என்று அந்த மூட்டையை கட்டி தலையில் வைத்துக் கொண்டு ஒரே ஓட்டமாக ஓட ஆரம்பித்து விட்டார். அதை பார்த்ததும் கோடீஸ்வரனுக்கு இன்னும் பேரதிர்ச்சி. அடடா, இவன் பஞ்சத்துக்காக காவி கட்டிய போலி சாமியார் போலிருக்கே என்று பதறிவிட்டான். கோபம் கோபமாக வந்தது. உடனே துறவியை துரத்த ஆரம்பித்து விட்டான் நம்ம ஆளு.
துறவியின் ஓட்டத்துக்கு செல்வந்தனால் ஈடு கொடுக்க முடியவில்லை. துறவி சந்து பொந்தெல்லாம் சர்வசாதாரணமாக ஓடினார். தாவி குதித்தார். பணக்காரனால் ஒண்ணுமே பண்ண முடியவில்லை. ஆனால் துறவி எல்லா தெருக்களையும் ஓடி முடித்து கடைசியில் அதே மரத்தடிக்கு வந்து நின்று விட்டார். அந்த கோடீஸ்வரனை பார்த்தார். என்ன கண்ணா, பயந்துட்டியா? இந்தா உன் சொத்து, உன் சொத்து மூட்டையை நீயே வச்சுக்க என்று திருப்பி கொடுத்தார். சொத்து மூட்டை கையில் வந்ததும் கோடீஸ்வரன் அடைந்த சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. ஒரே குதூகலமாயிட்டான். முகமெல்லாம் சிரிப்பு தாண்டவமாடியது. இப்போது அந்த துறவி கேட்டார், என்னப்பா புதுசா சிரிக்கிற? இதுக்கு முன்னாடி இந்த செல்வம் எல்லாம் எங்க இருந்துச்சு? உன்கிட்ட தானே? ஆனா அப்போ உன்கிட்ட மகிழ்ச்சி இல்ல. இப்போ நீ வச்சிருக்கிறது அதே சொத்து தான். ஆனா சந்தோஷமும் நிம்மதியும் உன் முகத்துல தெரியுது என்று கூறிவிட்டு சட்டென்று திரும்பி பார்க்காமல் நடந்தார். எல்லாம் புரிந்த தெளிவோடு வீடு திரும்பினான் செல்வந்தன். இரண்டே இரண்டு வார்த்தைகள். அது ஒரு மிகப்பெரிய மடாலயம். அந்த காலத்தில் அங்கு பேச்சுரிமை தடை செய்யப்பட்டிருந்தது. தடை என்றால் உங்க வீட்டு தடை எங்க வீட்டு தடை அல்ல, மாபெரும் தடை. யாரும் பேசக்கூடாது, பேசவே கூடாது. ஒரே ஒரு விதிவிலக்கு, 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை புத்த பிக்ஷுகள் மட்டும் பேசலாம். அதுவும் இரண்டே இரண்டு வார்த்தைகள் மட்டும். அந்த புத்த மடத்தில் தலைமை பிக்ஷு இருந்தார். அவரது சீடர் ஒருவர் அந்த மடத்தில் 10 ஆண்டுகளை ஒரு வார்த்தை கூட பேசாமல் கழித்தார். பின்னர் தலைமை பிக்ஷுவிடம் வந்தார். சொல்லு, நீ பேச விரும்பும் இரு வார்த்தைகள் என்ன? படுக்கை, கடினம். ஓ, அப்படியா என்று பதிலளித்தார் தலைமை குரு. 10 ஆண்டுகள் கழித்து அந்த பிக்ஷு திரும்பி தலைமை குருவிடம் வந்தார். ஓ, அதற்குள் 10 ஆண்டுகள் போய்விட்டதா கேட்டார் தலைமை குரு. சரி, இந்த முறை நீ பேச விரும்பும் இரு வார்த்தைகள் என்ன? சாப்பாடு, நாத்தம். ஓ, அப்படியா என்று கேட்டுக்கொண்டார் தலைமை குரு. மேலும் 10 ஆண்டுகள் கழிந்தன. பிக்ஷு வந்தார். தலைமை பிக்ஷு, 10 வருடங்கள் ஓடிவிட்டன. இப்போது நீ பேச விரும்பும் இரு வார்த்தைகள் என்ன என்றார். நான் போகிறேன். நல்லது என்றார் குரு. பின்னர், கண்ணா, இது நான் எதிர்பார்த்த ஒண்ணுதான் என்ற தலைமை குரு, இந்த 30 வருடங்களும் நீ ஒன்றை மட்டும்தான் சொல்லிக் கொண்டிருந்தாய், அது புகார், கிளம்பு என்றார். தியான் என்பது பாரதத்திலிருந்து சீனாவுக்கு போன வார்த்தை. அங்கே அது திரிந்து சான் என்று அழைக்கப்பட்டது. அங்கிருந்து தென்கிழக்கு ஆசிய நாடுகளுக்கு போனபோது ஜப்பானில் ஜென் என்று மருவிவிட்டது. ஆக ஜென் என்பது அடிப்படையில் தியான். தியான மடங்கள் ஜென் மடங்களாயின. ஜென் பாதை என்பது தியான பாதை. பொதுவாக ஜென் கதைகள் நுட்பமான அர்த்தத்தை உள்ளடக்கியவை. மேலோட்டமாக படித்தால் அதன் உண்மையான உள்ளர்த்தத்தை தவறவிட்டு விடுவீர்கள். ஜென் கதைகள் புத்த மதத்தை தழுவி இருந்தாலும் அதை ஒரு மத விஷயமாக கருதி சில மக்களுக்கு மட்டும் தனி என்று சொல்லிவிட முடியாது. யாவருக்கும் ஒரு பொதுவான வழியே ஜென் ஆகும்.
நாம் நமது செயல்களை செய்யும் போதும் நம் மனம் அசையாமல் இருக்குமேயானால் அதுவே தியானமாகும். அப்படி இல்லாமல் ஆசனமிட்டு மூச்சை அடக்கி வராத தியானத்தை வா வா என்று மனதுடன் சண்டையிடுவது தியானமாகாது. போதி தர்மர் அளிக்கும் மகத்தான 10 பாடங்களில் முதலாவது தியானமே ஆகும். நண்பர்களே, எல்லா கதையும் கேட்டீங்களா? எப்படி இருந்தது? சில கதைகளோட நீதி உடனே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். சில கதைகளோட நீதி உடனே புரியாம இருக்கலாம். அப்படிப்பட்ட கதைகளை மறுபடியும் திரும்ப திரும்ப கேளுங்க. இந்த கதைகளை உங்க வீட்டுல இருக்கிற சின்ன குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை எல்லாரையும் கேட்க சொல்லுங்க. என்னோட குரல் மற்றும் கதை சொல்லும் விதம் எப்படி இருந்தது? உங்களோட கருத்துக்களை தவறாம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. மறக்காம ஒரு லைக்கும் தட்டி விடுங்க. அத்தோட உங்களை மாதிரி கதை விரும்பிகளுக்கும் இந்த கதையை ஷேர் பண்ணுங்க. ஒருவேளை நீங்க நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிபிகேஷனையும் ஆன் பண்ணிக்கோங்க. மறுபடியும் ஒரு அருமையான கதையோடு விரைவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் பிரதீப்.